கோவில்களில் கண்டிப்பாக 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் வைக்கிறார்கள். ஆனால் அதன் காரணத்தை பலரும் பலவிதமாக கூறுகின்றனர். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தெய்வத்தின் சக்தி குறைந்துவிடும். எனவே அதை மீண்டும் வரவழைக்கதான் கும்பாபிஷேகம் வைக்கிறார்கள் என்று ஒரு சிலரும், ஒரு சிலர் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தெய்வம் இடம் மாறும், கடைசியாக தெய்வம் கலசத்தின் மேல் செல்வதால் கும்பாபிஷேகம் வைப்பதாக கூறுகிறார்கள். இதன் தெளிவான காரணத்தை கீழே பார்ப்போம். கோவில்களில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் செய்யப்படுவதன் அடிப்படையான காரணம் தெய்வீக சக்தியின் சுழற்சியை பராமரிக்கவும் அதனை பக்தர்களுக்கு தொடர்ந்து வழங்குவதற்கும் ஆகும். ஆகம சாஸ்திரங்களின் அடிப்படையில் இச்சடங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தெய்வங்கள் 3 ஆண்டுகள் ஒவ்வொரு இடங்களாக மாறுமாம். கோவிலுக்கு உள்ளேயே முதலில் கருவறையில், இரண்டாவது சக்தி பீடத்தில், மூன்றாவது கொடி மரத்தில், நான்காவது கலசத்திற்கு செல்லுமாம். அப்பொழுதுதான் இந்த கும்பாபிஷேகம் செய்வது அவசியமாம். முதல் 3 ஆண்டுகள் தெய்வத்தின் சக்தி கருவறையில் இருக்கும். இதனால் கோவிலின் கருவறை மற்றும் அதன் சுற்றுப்புறம் அதிக புனிதத்துடன் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வத்தின் சக்தி பலிபீடத்தில் இருக்கும். இது பக்தர்களுக்கு தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்த உதவுகிறது. அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வத்தின் சக்தி கொடிமரத்தில் இருக்குமாம். இதனால் தெய்வ சக்தி இயற்கை மற்றும் மரங்களில் பரவுகிறது. அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வத்தின் சக்தி கோபுர கலசத்தில் சென்று சேரும். கோபுர கலசம் தெய்வ சக்தியை கண்டுபிடித்து பாதுகாக்கும் இடமாக செயல்படுகிறது. 12 ஆண்டுகள் கோபுர கலசத்தில் உள்ள சக்தி மீண்டும் திரும்ப கருவறைக்கு வர கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. இதனால் தெய்வ சக்தி முழுமையாக பரிபூரணமாக்கப்படுகிறது. சடங்கின் முக்கியத்துவம். கும்பாபிஷேகத்தின் மூலம் கோவிலின் சக்தி தன் உச்சத்தை அடைகிறது. இதனால் பக்தர்கள் தெய்வ சக்தியுடன் மேலும் இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இது வேத மற்றும் ஆகம சாஸ்திரங்களின் வழிகாட்டலின்படி நடத்தப்படுகின்றது. மக்கள் நம்பிக்கை மற்றும் சமூக பலனின்படி கும்பாபிஷேகம் கோவிலின் ஆன்மீகத்தையும் பக்தர்களின் நம்பிக்கையையும் உறுதிப்படுத்துகிறது. புனித நீர் மற்றும் வேத மந்திரங்கள் மூலம் கோவில் புனிதத்துடன் நிரம்புகிறது. இது பக்தர்களின் மனதை ஆழமாக தொடுகிறது. மாமாங்கம் என்பது 12 வருடங்களை குறிக்கும். தேவதைகளை ஆராதனை செய்வதற்கு குரு பகவானை பிரதானமாக கணக்கில் கொள்வார்கள். குரு பகவான் சராசரியாக ஒரு ராசியில் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். 12 ராசிகளையும் முழுமையாக ஒருமுறை சுற்றி வருவதற்கு 12 வருடங்களாகிவிடும் குரு பகவானுக்கு. நாம் வாழ்கின்ற இந்த அண்டம்தான் 12 ராசி மண்டலமாக பிரிக்கப்பட்டுள்ளது.
இப்படி குரு பகவான் இந்த அண்டத்தை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் 12 வருடங்கள் என வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு ஒரு மாமாங்கம் என்பது தேவதைகளை ஆராதனை செய்வதற்கான பேட்டரியை ரீசார்ஜ் செய்து கொள்ளும் கால அளவாக எடுத்துக்கொள்ளலாம். மூலவர் விக்கிரகத்திற்கு அஷ்டபந்தனம் சாற்றி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆலயங்களில் மட்டுமே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்வார்கள். அஷ்டபந்தன மருந்து என்பது 12 வருடங்களில் தன் சக்தியை இழந்துவிடும் என்கிறார்கள் ஆச்சாரியார்கள். எனவே அதனை எடுத்துவிட்டு புதிதாக அஷ்டபந்தனம் சாற்றி கும்பாபிஷேகம் செய்வார்கள். இதற்கு ஜீர்ணோத்தாரணம் என்று பெயர். சிதிலம் அடைந்திருந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டால் அதை புனருத்தாரணம் என்பார்கள். கும்பாபிஷேகம் என்பது கோவில் ஆன்மீகத்தையும் சமூக ஒருமைப்பாட்டையும் உறுதி செய்யும் ஒரு முக்கிய சடங்கு ஆகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இச்சடங்கின் மூலம் கோவில், தெய்வம் மற்றும் பக்தர்களுக்கான உறவு மேலும் அதிகமாகிறது.